தமிழ் வணக்கம். பாருங்கள், நம்ம ஒரு 1/4 கிலோ சிக்கன் வந்து சுக்கா வறுவல் செய்ய போகிறோம். பாருங்கள், 1/4 கிலோ சிக்கன் வெள்ளைக்கோழி பார்த்தீங்களா, இதை சுக்கா வறுவல் செய்ய போகிறோம். பாருங்கள், இதை நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள், உப்பு, தயிர் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கோம். பாருங்கள், 1/4 கிலோ எடுத்து வச்சுருக்கோம். இதான் நல்லா பொடி சச்சு பீஸ் வந்து பொடி பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். பிள்ளைங்க சாயந்தரம் வர்றதுக்கு முன்னாடி செய்யலான்ட்டு இது செஞ்சு எடுத்து வச்சுருக்கோம். இதுக்கு தேவையான மசாலையை பாருங்களேன். பாருங்கள், தேவையான மசாலா வந்து மஞ்சத்தூள் ஒரு சிறிதளவு எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சம் கொஞ்சம் தான், 1/4 ஸ்பூனு கம்மியாக. கரம் மசாலா தூள் 1/4 ஸ்பூனுக்கு 1/4 ஸ்பூனு, மிளகுத்தூள் 1/4 ஸ்பூனு, பெருஞ்சீரக பவுடர் 1/4 ஸ்பூனு, கரம் மசாலா தூள் 1/4 ஸ்பூனு, பெருஞ்சீரக பவுடர் 1/4 ஸ்பூனு, மிளகாய் தூள் 1/4 ஸ்பூனு, மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூனு, உப்பு 1/4 ஸ்பூனு, எல்லாமே 1/4 ஸ்பூனாக வச்சுருக்கோம் கொஞ்சம். இப்போ இது எல்லாத்தையும் எல்லாம் அப்படி நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி இந்த மசாலையில் சேர்த்துருவோமே. இது இப்படியே இருக்கட்டும். ஒரு எண்ணெய் சட்டி எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ பாருங்கள், ஒரு எண்ணெய் சட்டி எடுத்து வச்சுட்டு ஸ்டவ் பற்ற வச்சுருவோம். இப்போ ஒரு எண்ணெய் சட்டி எடுத்து வச்சுருவோம். இந்த எண்ணெய் சட்டியில் வேறு எதுவுமே போடலை. இந்த மசாலா இருக்குது பார்த்தீங்களா, இந்த சிக்கன் இருக்குது பார்த்தீங்களா, இதைத்தான் இதை கொட்டுறோம். இதில் போட்டுட்டோம். அடுத்து பாருங்கள், இந்த மசாலா எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, வேறு எல்லா பவுட்ரு வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த பவுட்ரு எல்லாத்தையுமே இதில் சேர்த்துட்டோம். அடுத்து பாருங்கள், எலுமிச்சம்பழம் இருக்குது பாருங்கள், 4ல் 1 பங்கு இதை இதில் புழிஞ்சு விட்டுக்கிட்டோம். 1/4 கிலோ தான் போட்டிருக்கோம், அதனால கொஞ்சமாக இதையும் சேர்த்துக்கிட்டோம். இதை நல்லா இப்படி கிண்டிக்கிட்டோம். அடுத்து பாருங்கள், இஞ்சி பூண்டு விழுது பார்த்தீங்களா, ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டோம். இஞ்சி பூண்டு விழுது பாருங்கள், இந்த ஸ்பூனால் இதெல்லாம் பாருங்கள், ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு விழுது எடுத்துக்கிட்டோம். சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு விழுது எடுத்துக்கிட்டோம். ஒரு 1.25 ஸ்பூன் எடுத்துக்கிட்டோம். இப்போ இதை நல்லா கிண்டி விடுவோமே. 1/4 கிலோங்கிறதுனால ஜாமான்லாம் கொஞ்சம் தான் கொஞ்சம் கொஞ்சம் தான் சேர்த்துருக்கோம். பாருங்கள், 1/4 கிலோங்கிறதுனால ஜாமான்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் சேர்த்துருக்கோம். அதனால் இது இப்படியே கொஞ்சம் வேகட்டுமே, மூடி வச்சுருவோம்.
பாருங்கள், அதில் தண்ணியெல்லாம் ஊற்றலை, இந்த சிக்கனில் உள்ள தண்ணி தான் வெந்துக்கிட்டு இருக்குது. பாருங்கள், தண்ணி ஒரு சொட்டு கூட நம்ம ஊற்றலை. இதில் உள்ள தண்ணி தான் இது வெந்துக்கிட்டு இருக்குது. பாருங்களேன், பாருங்கள், இதில் உள்ள தண்ணி தான் வெந்துக்கிட்டு இருக்குது. இப்படியே இது வேகட்டும், இந்த தண்ணியிலே இது வேகட்டும். இதுலேயே வந்து சரியாயிரும். இதை வந்து இப்படியே இருக்கட்டுமே, வேகட்டும். பாருங்கள், தண்ணி ஊற்றாமல் அந்த தண்ணியிலே வெந்துக்கிட்டு இருக்குது. சும்மா 1/4 கிலோ மட்டும்தான் எடுத்தோம், ரெண்டு குழந்தைங்களுக்கு மட்டும். சமைச்சதில் கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம் அதில், அதனால் கொஞ்சமாக செஞ்சு கொடுப்போம்னு எடுத்துக்கிட்டோம். இப்போ இன்னும் கொஞ்ச நேரம் இது வேகட்டுமே. பாருங்கள், இது நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. பாருங்கள், சிக்கன் குழம்பு மசாலா கொஞ்சோண்டு போடுவோமே, வேறு நம்ம வந்து எந்த மசாலையுமே சேர்க்கலை. பாருங்கள், எந்த மசாலுமே சேர்க்கலை, வீட்டு மசாலா தான் சேர்த்துருக்கோம், இஞ்சி பூண்டு தான் சேர்த்துருக்கோம். பாருங்கள், இதில் சிக்கன் குழம்பு மசாலா. இப்போ இது வெந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. சின்ன பீஸாக இருந்தாலும் சீக்கிரம் வெந்துருச்சு. பாருங்கள், இப்போ இதை வந்து நம்ம வச்சுருவோம். இப்போ நம்ம இதை இறக்கி வச்சுட்டு ஒரு கரண்டியை இப்படி வச்சுருவோம், தாளிக்கிற கரண்டியை வச்சு கொஞ்சோண்டு எண்ணெய் கொஞ்சமாக, அதில் எண்ணெயே நம்ம சேர்க்கலை பார்த்தீங்களா, எதுவுமே சேர்க்கலை. இப்போ இதுலேயும் கொஞ்சமாக தான் எண்ணெய் போடுறோம். சும்மா ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கோம். பாருங்கள், ஒரு ஸ்பூன் எண்ணெய்க்கு போட்டிருக்கிறோம். இதில் பாருங்கள், பெருஞ்சீரகம் சிறிது கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம் எடுத்துக்கிட்டோம். ஏன்னா சிக்கன் கொஞ்சம் தானே. ஒரே ஒரு ஏலக்காயை பிச்சு போட்டுக்கிட்டோம். அன்னாசிப்பூ, பட்டை பாருங்கள், அன்னாசிப்பூ ஒரு பட்டை, கொஞ்சம் ஒரே ஒரு கிராம்பு, கொஞ்சம் பெருஞ்சீரகம், ஒரு அன்னாசி பூவில் ஒரே வந்து ஒரு பீஸ், இப்படி ஒரு பீஸ் எடுத்துக்கிட்டோம். ஒரு ஏலக்காயை பிச்சு போட்டிருக்கோம். இப்போ இதை இந்த எண்ணெயில் போட்டுருவோம். இதை நல்லா அப்படி எண்ணெயில் போட்டு அப்படியே வறுத்து எடுத்துக்கிடுவோம். வறுத்து இதை வச்சுட்டு பாருங்கள், இதெல்லாம் வறுத்துருச்சு, இந்த எண்ணெயில் வறுபட்டுருச்சு. இதில் ஊற்றிடுவோம்.
அருமையான சிக்கன் சுக்கா வறுவல் ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா? அருமையான சிக்கன் சுக்கா வறுவல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.